லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறவராக நாம் அறிந்திருந்தாலும் அவர் பூமியில் நம்முடன் தங்குவதையே விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் லட்சக்கணக்கானோர் வனாந்தரத்தில் தங்கியிருந்த போது தேவன் அவர்கள் நடுவில் தமக்கும் ஒரு பரிசுத்தமான தங்குமிடத்தை நிறுவ கூறினார். பல இடங்களில் தேவன் நான் என் ஜனங்களின் நடுவில் உலாவி அவர்களுக்கு தேவனாய் இருப்பேன் என்றார். எதற்காக தேவன் பூமியில் தங்க வேண்டும்? பரலோகத்தில் இல்லாத வசதிகள் பூமியில் இருக்கின்றதா? தேவன் நம் நடுவில் தங்க விரும்புவதற்கு முக்கியமான காரணம் என்ன என்று நாம் சிந்திக்க வேண்டும். அதற்கான காரணம், அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பரிசுத்தராக வேண்டும் என்பதே. அதாவது பரிசுத்தராகிய அவருடைய ஐக்கியம் நமக்கு கிடைப்பதின் மூலம் நமக்கும் பரிசுத்தம் அடையும் வாய்ப்பு கிடைக்கிறது. தேவன் நம் நடுவில் தங்குவதற்காக பரிசுத்தமான சூழ்நிலை கட்டாய தேவையாகிறது. அதன் விளைவாக நம் வாழ்க்கை பரிசுத்தம் அடைய முடிகிறது. ஆம், தேவன் நம் நடுவில் தங்குவது ஏதோ சில நன்மைகளை நமக்கு செய்வதற்காக மட்டுமல்ல, அவர் தங்குகின்ற இடம் பரிசுத்தமான இடமாக மாறுகிறது. அதன் மூலம் நாம் பரிசுத்தர்களாக மாற வேண்டும் என்ற தேவ நோக்கமும் நிறைவேறுகிறது. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய சுய நீதியினால் பரிசுத்தம் அடைய முடியாது என்பதை உணர்ந்து தேவ உறவும் அவருடைய ஐக்கியமும் மட்டுமே நம்மை தேவனுக்கேற்ற பரிசுத்தர்களாக மாற்றும் என்பதை புரிந்து தேவனோடு நெருங்கி ஜீவிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.